நவராத்திரி நாயகியே நடந்தாய் அகண்ட விளக்கேற்ற, விளக்கேற்றி நீ கொடுத்தாய் எங்கள் வாழ்வில் ஒளி.
வேப்பேரி மன்ற தொண்டரின் சகோதரருக்கு 2022 கனடாவில் அவர் பணியில் இருக்கும் சூழ்நிலையில் கொரோனா பாதிப்பு ஏற்பட்ட போது நுரையீரல் முழுவதும் சளியால் சூழப்பட்டு இருதயம் கடுமையாக பாதிக்கப்பட சுய நினைவை இழந்த அவருக்கு அயல் நாட்டில் உதவிக்கு உறவினர்களோ நண்பர்களோ இல்லாத நிலையில் அவரது குடும்பத்தினர் இங்கு தவித்து போய் தங்கள் மன்றத்தினரின் உதவியோடு கனடாவில் உள்ள சக்திகளின் உதவி பெற்று அவரது உடல் நலத்திற்காக கூட்டு பிரார்த்தனை செய்ததோடு அவருக்கு மேல்மருவத்தூர் நவராத்திரி பிரசாதத்தை அனுப்பி வைத்து அந்த பிரசாதத்தை உடலில் பூசியதுமே அவர் சுயநினைவு பெற்று கண் திறந்து பார்த்தது மட்டுமல்லாமல் இயல்பு நிலை பெற்று பரிந்துரைக்கப்பட்ட சில மாத்திரைகளோடு அந்த வாரத்திலேயே மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார் என்றால், உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான வார வழிபாட்டு மன்றங்களை நிறுவி அதன் மூலம் பக்தி, தொண்டு மற்றும் அறநெறிகளை வளர்த்து வருவதோடு தனி மனித வாழ்க்கையில் இப்படி எண்ணற்ற நன்மைகளை அள்ளித்தரும் பங்காரு அம்மா என்ன சாதாரணமா?
ஜெய ஜெய தேவி தேவி பராசக்தி மருவூர் அம்மாவே, அம்மா குரு வடிவாகி ஒளி வடிவானாய் எங்களை காத்தருளே.